ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் எப்பவுமே சூரிய பகவான், புத பகவானோடு சேர்ந்து சேர்ந்து வரக்கூடியவர். இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், களத்திரக்காரகன். சுக்கிர பகவான்னாலே சந்தோஷம், சிற்றின்ப பிரியர், அவ்வளோதான். எல்லாத்துலேயும் சிற்றின்பம்னாலே எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி. இந்த சுக்கிர பகவான் வந்து 26/7/2025 முதல் 20/8/2025 வரைக்கும் மிதுன ராசியில் கிட்டத்தட்ட 26 நாட்கள் அவர் வந்து சஞ்சாரம் பண்ண போறார். மிதுன ராசியில் புத பகவானோட இல்லத்தில் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் யாருன்னா ரிஷபம், துலாம் ரெண்டுத்துக்கும் ராசி நாதன். அதே சமயம் பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு சுக்கிர பகவான் நட்சத்திரக்காரகன், அதிபதி. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில 26 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போறார். 26/7/2025 முதல் 31/7/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். 1/8/2025 முதல் 11/8/2025 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் 12/8/2025 முதல் 20/8/2025 வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் குரு இந்த சுக்கிர பகவானோட சஞ்சாரம், நட்சத்திர வைஸ் சஞ்சாரம் பண்றார் 26 நாட்கள் மிதுன ராசியில். அடுத்தபடியாக நீங்கள் வந்து இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு நட்சத்திர வைஸ் இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு புரியும். அப்போ நமக்கு என்னென்ன தாட் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான mesha rasi நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. சுக்கிர பகவான் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதம். ஏன் அப்படின்னா, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, களத்திராதிபதி, 2 7 குடை அதிபதி. எப்போவுமே தனவரவு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எப்போவுமே ஒரு தனவரவுல ஒரு ஈடுபாடு இருக்கும். எல்லாருக்குமே தனவரவுல ஈடுபாடு எல்லாருக்குமே உண்டு. ஆனால் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு வாழ்க்கை துணை அமைஞ்சோன்னா தான் அவங்களோட பொருளாதார முன்னேற்றமே இருக்கும். ஓரளவுக்கு இருப்பாங்க, இருந்தாலும் அதை விட ஒரு பெட்டர் அந்த மாதிரி வரத்துக்கு வாழ்க்கை துணை. ஆக இந்த 2 7 குடை அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு எங்க இருந்தாருன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 2ஆம் இடத்துல ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு சஞ்சாரம் பண்ணியிருந்தார். ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு சஞ்சாரம், பணவரவு பரவாயில்லை, ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் போச்சு. குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டீங்க.
அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வரார். மூன்றாம் இடம் அப்படின்னாலே தைரியஸ்தானம். தைரியஸ்தானத்துக்கு ஒரு சுக்கிர பகவான் எந்த கிரகம் வந்தாலுமே தைரியம். ஏன்னா உபஜயஸ்தானங்கள் அதுவும் ஒன்று, 3, 6, 10, 11. அந்த சுக்கிர பகவான் அங்கே வர்றது ரொம்ப விசேஷம். என்னன்னா உடன்பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம். இப்போ உங்களோட முயற்சிகள்லாம் சாதகமாகும். இவ்வளோ நாளாக முயற்சிகள் நீங்கள் எடுக்கிறீங்க, இல்லைன்னு சொல்லலை, சில தடை தாமதங்களை சந்திக்கிறீங்க. ஒரு பிரச்சனை இந்த மேஷராசி அன்பர்களுக்கே அதான் என்னென்னா, முயற்சி பண்ணுறீங்க, அது சில சமயம் அது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. அதனாலேயே ஒரு டென்ஷன் உங்களுக்கு இருக்குது. அந்த டென்ஷன் இப்போ குறையும். உங்களோட முயற்சிகள் சாதகமாகும். இளைய உடன் பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள். தாயார் வழி உறவுகள் பலமாக இருக்கும். அதேமாரி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு தைரியமான ஒரு படிப்பு. என்னென்னா ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். நல்லா படிக்கணும்னு கருத்தூன்றி படிக்கணுங்கிறது அது கண்டிப்பாக கிடைக்கும். 26/7/2025 முதல் 31/7/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவானின் மிருகசிரீஷ நட்சத்திர காலில் டிராவல் பண்ற இந்த நேரத்தில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனதளவில் இருந்த வேதனைகள் குறையும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் இப்போ சாதகமாகும். உங்களோட உணர்ச்சி வேகம் அதிகமாகும். அதாவது எப்போவுமே வேகமாக சில வேலைகளை செஞ்சு தான் ஆகணும். கரெக்டாக இப்போ பைபாஸில் போயிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? பைபாஸ் அப்படின்னாலே எதுக்கு? கொஞ்சம் ஸ்பீடு. அப்போ உங்களோட கண்ட்ரோலோடு அந்த ஸ்பீடு எடுத்துக்கிட்டால் ரொம்ப விசேஷம். வேகம் இருக்கணும். பைபாஸ்னாலே வேகம் தான். என்ன எல்லாரும் பார்த்தீங்கன்னா 70, 80, 90 அப்படி தான் போவாங்க. என்ன அங்கே போயிட்டு நீங்கள் 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர்லாம் போனால் வேஸ்ட்டு. அந்த மாதிரி இப்போ உங்களோட வேகம் வேகமாக இருக்கும். அதனாலே அந்த உங்களோட உத்வேகமும் அதிகமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்களும் வெற்றிகரமாக நிறைவேறும். 1/8/2025 முதல் 11/8/2025 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். சூப்பர். ஏன்னா ராகுவோட இதில் சுக்கிர பகவான், ராகுவும் சுக்கிர பகவானும் ஓரளவுக்கு இதுதான், நண்பர்கள் தான். அந்த வகையில் உங்களுக்கு இந்த பிரம்மாண்டங்கள் வெற்றியை கொடுக்கும். பிரம்மாண்டமான ஒரு கற்பனை இருக்கும். எடுக்கிற காரியங்களில் ஒரு தெளிவு கிடைக்கும். இப்படித்தான் பண்ணணும், அப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே மூன்றாம் இடம்னாலே விசேஷம். அதுவும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திரங்கள் இன்னும் அது அதிவிசேஷம். எடுக்கிற காரியங்கள்ல அற்புதமாக இருக்கும். 12/8/2025 முதல் 20/8/2025 வரைக்கும் 9, 12 குடை அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்றார். குருவுக்கும் சுக்கிரனுக்கும் பகை கிரகங்கள் அப்படி இப்படி அதெல்லாம் தயவு செய்து அதை பெருசுப்படுத்திக்கவே வேண்டாம். ஏன் அப்படின்னா எந்த கிரகங்களும் பகைமை கிடையாதுங்க. நவ கிரகங்கள் அப்படின்னாலே 9 பேர். ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் அவ்வளவுதான். மற்றபடி மாற்று கருத்துடையோர் நிறைய பேர் இருக்காங்களே. இப்போ நான் சொல்ற கருத்தை மாற்றி வேற மாதிரி சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
அது மாதிரி மாற்று கருத்துடையோர் அப்படிங்கிறது எல்லாத்துலேயுமே உண்டுங்கும் போது இந்த சுக்கிர பகவான் சிற்றின்ப பிரியர், குரு பகவான் பேரின்ப பிரியர். அவ்வளோதான், சிற்றின்பம் பேரின்பம். அப்போ ரெண்டு பேருமே குரு பகவான்கள் தான். அந்த வகையில் குருவோட நட்சத்திர சாரத்தில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் தந்தையார் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். இந்த மேஷராசி அன்பர்களுக்கெல்லாம் தந்தையார் ரொம்ப பெரிய இதுவாக இருப்பாங்க, சப்போர்ட், அதாவது பலம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பலம் இருக்கும் தந்தையார். அது வயசானாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி தந்தையாரோட ஆதரவு கிடைக்கும். அதேமாதிரி தந்தை வழி உறவினர்கள், பிதுரார்ஜித சொத்துக்கள் இப்போ கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். ஆனால் திடீர்னு ஒரு செலவு இருக்குங்க, ஒரு பயணம் இருக்குங்க, உங்களுக்கு எதிர்பாராத பயணம். அந்த உத்தியோகத்திலையும் சரி தொழில் வியாபாரத்திலையும் சரி திடீர்னு ஒரு பயணம் உண்டு. அந்த பயணங்களின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் சில நன்மைகள் கண்டிப்பாக உண்டாகும். அதேமாதிரி சுப செலவுகள் காத்திருக்கிறது, சுப செலவுகள் காத்திருக்கிறது. அந்த சுப செலவுகள்ங்கிறது சில பேர் என்ன சுப விரயங்கள்பாங்க, விரயம்னாலே செலவு தான் என்ன. அதேமாதிரி உங்களோட விருப்பங்கள் இப்போ பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், வக்ரகாளியை வழிபாடு பண்ணுங்கோ. தினந்தோறும் தினந்தோறும் வக்ரகாளி, வக்ரகாளி திருவக்கரை காளின்னு சொல்லுவாங்க முகத்தில், அந்த வக்ரகாளியை அப்படியே மனப்பூர்வமாக வழிபாடுங்க. என்ன போய் தான் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதுல போனால் விசேஷம், போக முடியாத பட்சத்தில் டெய்லி நீங்கள் வக்ரகாளி அம்மனை வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த சுக்கிர பகவானால் கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2 7 குடை அதிபதி சுக்கிர பகவான் உங்களது சகாயஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமான ஒரு முயற்சிகளை வெற்றிகரமாக நிறைவேற்றி உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.